ம்
ஒன்பது
லைட்டாக போடு. மாமா கூப்பிடுங்க.
முத்து ஐயா
ஆமா,
உங்க Birthday டைம் தான்
ஐயோ
to you, happy birthday to you, happy birthday to cream. எடுத்து அமுக்குங்க நீ அவனுக்கு. ஏய் வே ஹலோ, நாங்கள் இப்போ மூணு பேரும் எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்க, எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள், அதனால நாங்கள் கிஃப்ட் வாங்க போயிட்டு இருக்கோம். என்ன நீ அவனுக்கே தெரியும், அவன் மொபைல் வேறு ஆட்டை போட்டு வந்துட்டோம்.
ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கோம் நீ அவன் தெரியல
வீட்டுக்கு போனாதான் தெரியும் தலைவரோட ரியாக்ஷன்.
ஆமாம், என் ஃபோனை காணல ஃபோனை காணல பண்ணி
இல்ல பீம் இருக்காரு. ராஜு பர்த்டே தானே இது?
ம்
ராஜு வேணாம், இதுல ராஜு வச்சது இருக்கா?
ஓகே, ஆமாம்,
உங்க அண்ணனை நம்ம வெளியே எங்கேயாவது கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு டெக்கரேட் பண்றோம் நம்ம, சரியா?
நம்ம டெக்கரேட் பண்ண வேண்டியது. ஓகே ரைட், சரி ஸ்டார்ட் பண்ணுவோமா?
கீழே கீழே ஆ
லென்த் ஓகேவா?
கீழே ஏன்னா
இதை வைக்கணும். கார்னர் நூல் அந்த கார்னர்ல கட்டுங்க, சரியா?
ஆ ஓகே, இந்த கார்ல இல்லை கட்டி பார்த்துக்கோங்க. நீ நீ அங்கே அங்கே பண்ணிக்கோங்க.
ஓகேவா? நீங்க நீங்க இப்படி வச்சுக்கோங்க, லென்த் வச்சுக்கோங்க. இல்லை இல்லை, அது அப்படி அவ்வளோ
இல்லை ஒருத்தவங்க எங்கே போறீங்க? ஒருத்தவங்க அந்த கதை உடச்சிட்டு வந்துடுறாங்க.
அண்ணி அவங்க கதை உடச்சு வந்துட போகிறோம், பார்த்துக்கோங்க.
அப்படிலாம் உடைக்க மாட்டாங்க. ஏன் அங்க இவன் எங்க இருக்காங்க?
என்ன நடக்குது? என்ன நடக்குது? ஆடு நடக்கு.
ஓகே அண்ணி வாங்கோ, அதெல்லாம் எடுத்துக்கணும், வாங்க போவோம் ஹாலுக்கு.
ம், தீப்பெட்டி வேணாமா?
ஆ அது உங்கள் மாமா வச்சுருப்பாங்க. வாங்க அப்பா, எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லா செட்டிங் முடிஞ்சிருச்சோ. இனி அவனை கூப்பிட்டு வந்து கேக் கட் பண்ண வேண்டியதுதான்.
தெரியலையா?
ஆமாம்,
ஓகே ஓகே தானே?
ஓகே தானே?
ஆ ஓகே தான். சரி வாங்க, அவனை போய் எழுப்பலாமா?
தூங்குங்கன்னு விட்டுருமா?
அந்த தூங்கு மூஞ்சி எழுப்பிட்டு வரோம் நாங்கள். அண்ணி ஓகேவா?
போனா மெதுவா மெதுவா
உங்க அண்ணன் எந்த பொசிஷன்ல தூங்குறாங்கன்னு தெரியாது.
தெரியலையா?
லைட் போடுங்க பாப்போம்.
லைட்டாக போடுங்க. கவனமுத்தா மாமா கூப்பிடுங்க.
முத்து ஐயா, முத்து எந்தியா?
ஏனுங்க எந்திரி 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 எந்திரியம்மா, அந்த முகத்தை கொஞ்சம் கம்மி நரி கொஞ்சம் உள்ள விடு.
என்னங்க ஹாப்பி Birthday.
எந்தி எந்தி
Happy birthday happy birthday.
எந்திங்கோ எந்திங்கோ.
ஆமா எந்திரி எந்திரி எந்திரி, கேட்க போடு. எந்திரி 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 எந்திரி.
மொழி பாருங்க.
அண்ணி
எந்திரி கேக் கட் பண்ணுவாங்க. கிஃப்ட்லாம் வாங்கி வச்சிருக்காங்க.
சீக்கிரம்
சீக்ரெட், அந்த சீக்ரெட்டை கொஞ்சம் அங்கே பார்க்கலாமா? சீக்ரெட்டை காமிங்க.
எல்லாம் ரெடி ஆயாச்சு, அம்மா ரெடி ஆயிட்டா?
ஆமா இங்கே சீக்ரெட்
எல்லாம் எழுப்பு எழுப்பு.
சின்ன பிள்ளை மாதிரி.
ஆ
என்னடா இங்க ரொமான்ஸு? டேய் ஆஹா டே டே
ஒண்ணுமே இல்லை, நான் ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டு விட்டுட்டேன். ட்ரெஸ் மாத்திக்கோங்க.
தூங்கு மூச்சி. Happy birthday mummy.
எந்தி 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 விழுந்தா விட விழுந்துறாரு.
எந்திரி எந்திரி,
போய் முகத்தெல்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க போங்க.
போ போ.
ட்ரெஸ்ஸை மாத்து.
இப்படி தூங்குதா தூங்கு மூச்சி. போ போ போ, ட்ரெஸ் மாத்திட்டு வா.
மணி எத்தனை?
மணி பன்னெண்டரை.
பன்னெண்டே முக்கால் கரெக்டாக நீ பிறந்த டைம் தெரியுமா?
ஆமா, நாங்க பன்னெண்டு மணிக்கு கூட எழுப்பல, உங்க பர்த்டே டைமுக்கு தான் இருப்போம்.
ம் சரி, ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. போ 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 போ, குயிக் ஆகிட்டு வா.
பன்னெண்டு முக்கால்.
அண்ணி இவனை கொஞ்சம் ரெடி பண்ணி கூட்டு வாங்க.
நான் பொண்ணு.
Happy birthday.
Happy birthday. மாப்பிள்ளை சீப்பு இருந்தால் தான் கிளம்புவான்.
ம்.
காலையில இருக்கணும்ல நீ.
கொடுத்தாச்சு.
இதை அப்படியே தனியாக வெளியே இதில். ஓகே,
ஓகேவா?
ஓகே,
ஹாப்பி பர்த்டே குத்துங்க.
ஏய் நல்லா இருக்கா?
ம்
நாங்க தான் கேட்குறோம், நல்லா இருக்கும், அவங்களுக்கு பிடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு. எப்படி இருக்கு?
என்ன இந்த பக்கம் இதுதான் உனக்கு ஒரு வயசு.
எத்தனை மணி நேரம் ஆச்சு உங்களுக்கு?
அது டைம் ஆச்சு நிறைய.
இதான் ஒரு வயசு ஆகுது, இதை வாங்கிட்டு வந்து.
உனக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு ஒரு வழியா.
ம் ம்
ஒரு வயசு இல்லம்மா, உன் பொண்டாட்டி வந்த பிறகு ஒரு வயசு
ஐயோ
ஓ குஜு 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 குஜு.
கத்து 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 கத்து. ஆ பத்த வச்சு வைக்கிங்களா? Okay done.
Happy birthday, birthday.
Happy birthday to you.
இவன் மட்டும் வந்து
Happy birthday to you.
May God bless you.
Happy birthday to you.
நீ வருயா?
Happy birthday to you.
செல்லா note.
Happy birthday to you.
கேக்கு சொன்ன
Happy birthday day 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 to.
எனக்கு
Happy birthday.
ஓடுறீங்க.
தள்ளி தள்ளி ஓடுவாங்க.
அவனுக்கு கொடுங்க.
ம் தெரியல.
தெரியுது.
அவ்வளோ கிரீம்.
ஐயா, அவ்வளோ கிருமி எடுத்து வாயில வச்சுட்டேன்.
கிரீம்
அப்படி வைக்காத, வைக்காத.
மேலெல்லாம் ஆக்காதங்க.
அதே எடுத்து அமுக்குங்க நீ அவனுக்கு. ஏய் வே
ஆ வைக்காத.
ஏய், ஆகாதுங்க.
ஆ ஆ போகாது.
ஐயோ ஐயோ
ம்
வந்துட்டு
ஐயோ
ம் இங்கே இரு இரு, இங்கே பாரு.
நல்லா கூலிங்கா இருக்கு.
எவ்வளோ நேரம்ல பிளான் பண்ணீங்க?
கிஃப்ட் கொடுங்க. ஆஹா
இல்லை, அப்பா கொடுக்கட்டு.
Gift sir, gift
குடுமா தொடங்கி
என்னடா கிஃப்ட்
பிரிச்சு பாரு கிஃப்ட்.
சொல்ல மாட்டோம்,
சொல்ல மாட்டோமா?
சொல்ல மாட்டோம்.
சத்யா, என்னடி சர்ப்ரைஸ் மேல
எப்போ
ஏன்னா அவங்க யாருக்குமே தெரியாது.
சர்ப்ரைஸா கொடுக்குறீங்க எல்லாரும்?
அது
இன்னைக்கு
சர்ப்ரைஸ்
சர்ப்ரைஸ் கே
அதிசயமான இருக்கு.
Happy birthday.
இது எப்ப நடந்துச்சு?
இப்பதான் இன்னைக்குதான்.
ஏடா பாவிகளா.
ம்
போட்டு விடு.
நான் நீ போட்டு ஆஹா
நான் மாட்டிட மாட்டேன்.
ஒழுங்கு வாங்க, நான் வீடியோ எடுக்கேன்.
என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை.
என்ன சொன்னிய?
நாங்க விடு.
மாங்கல்யம் தந்து
ஆ ரைட் ஓகே. பினிஷு பினிஷு.
இது என்ன இதில் வாங்கி வச்சிருக்கான்?
ம்
இவ்வளோ
ரெண்டு பேரும் ஆ பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க, சேர்ந்து நில்லுங்க.
அது ஒன்றும் இல்லை. ம் ஆ அப்படிதான்.
ஆ
ஆமா, எப்படி எப்படி சர்ப்ரைஸ் கொடுக்கணும்ட்டு எப்படி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தியே?
சும்மா ஒரு பிளான் என்னமா
என்ன பேசுறாங்களா?
என்ன பேசுறது எனக்கு தெரியல, வார்த்தையே வர மாட்டேங்குது.
வார்த்தை வரலையா?
வார்த்தை வரலையா?
இவ்வளவு தூரம் நைட் நைட்டு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டீங்களப்பா, அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குது.
பக்கத்துல ம்
அதனால எனக்கு வார்த்தைகள் வர மாட்டேங்குது.
வரும்.
எல்லாருக்கும் நன்றி. இதெல்லாம் பிளானிங் யாரு? பிளானிங் நீங்க தானா?
Assistant
No no no
சூப்பரா இருக்குப்பா.
எல்லாமே எங்க அசிஸ்டன்ட் பண்ற வேலை.
கெட்ட பேசி எது என்னது செட்டப்
செட்டப்பு.
ம்
டெக்கரேஷன் எல்லாம் மருமக தான்.
அப்படியா? பாரா, எங்க எங்க அப்பா மேற்பார்வை என்னப்பா?
ஆமா.
சார் டிஷர்ட் அண்ட் இது சூப்பரா இருக்கு. Thank you. வரீங்களா இங்க?
Welcome Burrows.
நடு ராத்திரி ரெண்டு மணிக்கு லாலா.
அன்எக்ஸ்பெக்டடா தூங்கி இருந்த பையில அடிச்சு எழுப்பி இவ்வளவு தூரம் சர்ப்ரைஸ் கொடுத்து.
ம் ஓ தூக்க கணக்கு என்ன மூஞ்சில அப்படியே இருக்கு.
ஆமா, அப்படிதான் இருக்குது. ஸோ இதை நான் எதிர்பார்க்கல.
ஆமா எப்பா சீக்கிரம் ஒரே ஆள் முடிங்க, அங்கே ஐஸ்கிரீம் வெயிட்டிங்ல இருக்கு.
ஐஸ்கிரீம் வெயிட்டிங்ல இருக்காரு பாவு. தூங்குன எங்க அம்மாலாம் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்காரு. அதுதான் ஏதோ ஒரு மாதிரி பெரிய விஷயம். ஐயோ ஆமா, ஏது அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கல, அதை
என்ன பண்றது?
ஆமா
வாங்கல பத்தியா?
அதனால காலையில குளிச்சுட்டு வாங்க.
குளிச்சு வாங்கணுமா?
நாளைக்கு இன்னொரு கட்டிங்.
இருந்தாலும் அட்வான்ஸ் வாங்கணும். என்னம்மா இந்தாம்மா.
ஆ ஆ நல்ல
விநாயகரே இது சரியில்லை, ஊரை சுத்தி வர சொல்லிட்டு
இதெல்லாம் அநியாயம்ப்பா. என்னடா நீ இரு, நான் இங்கே வந்து எடுக்கிறேன்.
அடையாளம் கிடையாது. தாயின் அன்பு முதல் வேண்டும் அல்லவா?
ரைஸ் என் கால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு.
ஃப்ரீயா இருக்கா?
என் ரெண்டு காலுமே ஃப்ரீயா தான் இருக்கு.
எல்லாருக்கும் எல்லாருக்காலும் ஃப்ரீயா தான் இருக்குது. எல்லாருக்காலையும் அந்த அரோட்ல ரெண்டு போடு போடுவோம். என்னோட என்னோட ஒய்ஃப் வந்து அந்த முத வருஷம் அது வந்து இப்படி பலூன்லாம் கட்டி
ஆமா எங்க அண்ணி வந்து முத வருஷம்
எங்க அசிஸ்டன்ட்
அது சரி ரைட்டுப்பா. உங்க அண்ணி வந்து முத வருஷம் கம்முன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பலூனெல்லாம் கட்டி,
சிங்கம் சிங்கம்
ஐயோ ஷையா இருக்கு.
ஆமா
இல்ல
எடுங்க அண்ணி.
இந்த மாதிரி பலூனெல்லாம் அழகா கட்டி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, என் குழந்தை சொல்லாடி.
கேளு கேளு கேளு.
எனக்கு கடையே தெரியாது, அவங்க தான் என்ன கூப்பிட்டு போனாங்க.
ஸோ இந்த மாதிரி எல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லி கேக்லாம் வெட்ட வச்சதுக்கு thank you and I love you. என்ன
மாமாய்
ஆமா, உங்களுக்கும் நன்றி. ஆமா, இதுக்கு வந்து ட்ரீட்லாம் கேட்க மாட்டீங்களா?
சரி
நாளைக்கு இருக்குடா, நாளைக்கு பெரிய படையே வருது, நாளைக்கு பெரிய படையே வருது, தெரியல.
ஸோ அன்எக்ஸ்பெக்டட் இந்த மாதிரி நைட்டு தூங்கின பிள்ளைய அடிச்சு எழுப்பி இவ்வளோத்துக்குள்ள கேக்கெல்லாம் கட் பண்ணி வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணி விட்டுருக்கீங்க. ஸோ நைட்டு டைம் ஆகிட்டனால இதை தாண்டி வேற எதுவும் பண்ண முடியல. அதே மாதிரி என் ஆறுயிர் தங்கச்சி பிரதீபா வந்து அவங்க வந்து கொஞ்சம் டாக்டர் வேலையில கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால நம்ம பல ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்காங்க அவங்களுக்கு.
நாளைக்கு கேக் பண்ணுவேன்.
அதனால வந்து நாளைக்கு வந்து கேக் வெட்டலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ வந்து இது வந்து நட்டு நட்டு ராத்திரி நம்மளுக்கு தெரியாம எழுப்பி வெட்டி விட்டாங்க.
போன வருஷம் நான் உன் பிறந்த நாளைக்கு நான் ஊரில் இருக்கேன். நான் மட்டும் வீட்டு வேலை நடந்தது, நான் ஊரில் இருந்தேன்.
ஊர்ல இருந்திய வீடு வேலை நடந்துட்டு இருந்து என்னப்பா? ம் இந்த வருஷம் அப்போ அங்கே இருக்காத. சரி, இது வந்து இன்னைக்கு பிறந்த நாளோட தொடக்கம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சீரும் சிறப்புமாக நிறைய விருந்து.
ஃபங்க்ஷன் பெருசாக இருக்கும்.
ஆமாம், சித்தி வீட்டில் வச்சு நிறைய விருந்துகள் இருக்கு, நிறைய ஆட்கள்லாம் வராங்க.
நாளைக்கு நிறைய ஐஸ்கிரீம் இருக்கு.
ம் ஓகே, எல்லாத்துக்கும் ரொம்ப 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 ஆமாம், நான் ட்ரீட்லாம் வந்து நாளைக்கு பார்த்துருவோம் தம்பி, சரிங்களா?
ஓகே, நன்றிகள் ஐயா. நீ பார்க்க சொல்லக்கூடாது, வச்சுதான் ஆகணும். இங்க பாப்பா வளர்ந்தா
வச்சுதான் ஒண்ணுமா? ஐயோ, ஆ
ஆமா, எனக்கு பிரியாணி வாங்கி
பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் எங்க தோணம் கேட்போம், லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம்.
வேற வேற ஏன்னா முந்நூறுவா கேட்க வெட்டிட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு பில்லு போட்டு உட்காந்துருந்துன்னா.
முந்நூறுரூவா கேக் கட்டினாலும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்த நீ.
ஏய் தம்பி கேக்கு கேக்கு முந்நூறா? அண்ணி ஸ்பான்சர் தெரியுமா கேக்குக்கு?
அப்படியா?
உன்னை சொல்ல மறந்துட்டு பாரு.
ஐயோ.
இந்த அண்ணி இந்த கேக் வந்து நீ அண்ணி தான் வாங்கினது உனக்காக.
ஆ அப்படியா?
பார்த்து பார்த்து.
பார்த்து பார்த்து டிஷர்ட் வாங்கியிருக்காவ, பார்த்து பார்த்து கேக் வாங்கியிருக்காவ. என்னடே வாங்கடே, எங்கடே போறிய, எங்கடே ஒளிவிய? என்னம்மா மேகலை, மணி மேகலை வெக்கமா? எனக்கு எனக்கு நல்ல தூக்கம் வந்துச்சு. இப்போ தூக்கம் கலைஞ்சு போச்சு. இனிமேல் யாரு
ஆனா எங்க எல்லாருக்கும் தூக்கம் வருது, நாங்க தூங்க போறோம். குட் நைட்.
ஒருத்தரையும் தூங்க விட முடியாது. என்ன எழுப்பி கேக் வெட்டி எல்லாம் பண்ணி விட்டுட்டு காலையில கூட வெட்டியிருக்கலாம், இருந்தாலும் நைட்டு இவ்வளோத்துக்குள்ள வெட்டிட்டிய, சந்தோஷம் தான். கேக்கு வெட்டினது நம்மளுக்கு இங்க பங்கு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா உட்காந்துருந்து.
எங்க உங்களுக்கு தான் நான் எடுத்து வச்சிருக்கோம்ல.
அப்படியாம்மா?
ம்.
சரிம்மா. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் தம்பிகளுக்கு தான் பர்த்டே வந்துச்சு. அதை கொண்டாட முடியல, ஏன்னா எல்லாருமே ஊர்ல இருந்தோம். ஸோ நாளைக்கு வந்து வளைச்சு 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 எங்கள் சித்தியெல்லாம் விருந்து வைக்க போறா. அதனால அங்கே போய் விருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயும் ஒரு கேக் கட் பண்ண போறோம் நாளைக்கு. சரி ஓகே, இவ பேசிட்டே இருப்பாவ. அண்ட் எல்லாரும் விஷ் பண்ணுவீங்க. விஷ் பண்ணுற எல்லாத்துக்கும் thank you. First of all வந்து இங்கே இருக்கிற எல்லா my dear family எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி.
ஐயோ நன்றி.
நம்ம நன்றியோ நன்றி.
ம்
ரைட், டெக்கரேஷன் தான் இப்போ சூப்பர் அல்டிமேட் போடு. அப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு யாருனாலும் டெக்கரேஷன் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. செபி டெக்கரேஷன்
அண்ணியின் விழுதுகள்.
தண்ணி விழுதுகள்,
விழுதுகளை காமிங்க அண்ணா.
இன்னொரு விழுது இன்னொரு விழுது.
விழுதுகள்
அதனால டெக்கரேஷன் வேணும்னா பண்ணுங்கப்பா, செமையா பண்ணியிருக்கா போடு.
ஓல்டு பெருங்களத்தூர், Old Perungalathur.
Okay, tata and bye bye.
ம்.
அடுத்து நாளைக்கு போயிட்டு நடக்கிற விஷயங்கள்லாம் அடுத்து பார்க்கலாம்.
வாங்கப்பா.
Okay, bye.